தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஏசப்பா அந்த நாள்ல உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாரு. இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் நாலு பத்தொன்பது இருபது உங்க மத்தியில வாசிக்கிறேன். ஆகிலும் கர்த்தருக்கு சித்தமானால் நான் சீக்கிரமாய் உங்களிடத்தில் வந்து இருமாப்பு அடைந்திருக்கிறவர்களுடைய பேச்சு அல்ல, அவர்களுடைய பலத்தையே அறிந்து கொள்வேன். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில அல்ல பலத்திலேயே உண்டாயிருக்கிறது அப்படின்னு வாசிக்கிறோம். இப்ப இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, ஆஹ் தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல பலத்திலே உண்டாயிருக்கிறது. பலம் என்ன? தேவனுடைய வார்த்தையினால உண்டாகிற வசனத்தினால உண்டாகிற சத்துவம். இதை நம்ம வாசிக்கிறோம். இப்ப பலன் வந்து ஆண்டவருடைய வழிகளை நம்ம நடக்கிறது, அவருடைய வசனத்தினால நம்ம வந்து நிரம்புறது, ஆஹ் ஆண்டவருக்குள்ள இருக்கிறதே நமக்கு வந்து ஒரு ஒரு பலன். ஆஹ் அடுத்து நம்ம யோசிக்கிறோம் பாருங்க, ஆண்டவருடைய பலன் இல்லாம வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது. க கர்த்தருடைய சத்துவத்தினால நம்ம நிரம்பி பலப்பட்டதான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள நம்ம போக முடியும். பாருங்க, வாச வாச நெருக்கமும் வழி இடுக்கமாக இருக்குதுன்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அதுக்குள்ள பிரவேசிக்க வேண்டும் சொன்னாக்க நமக்கு பலம் வேணும். ஆண்டோடைய பலன் இருந்ததான் அந்த வாச நெருக்கமும் அந்த இடுக்கமான வழிக்குள்ள பிரவேசிக்க முடியும். சத்துவம் இல்லாம பலன் இல்லாம ஆண்டோட ஆண்டவர் கொடுக்கிற அந்த பலன் இல்லாம தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கவே முடியாது. அப்ப நம்ம ஆண்டோடைய பலத்துல வந்து என்ன செய்யணும்? ப பலப்படணும். இப்ப நிறைய பேர் பாருங்க, ஆஹ் வந்து சர்ச்சைக்கு போவாங்க, சர்ச்சைக்கு வருவாங்க, ஆஹ் போறேன்னு சொல்லுவாங்க. ஆனா பேச்சு மட்டும்தான் சொல்லுவாங்க. அநேக நேரங்கள சபைக்கு வர்றது, ஆராதனைக்கு போறது கிடையாது, உபவாச ஜெபத்துல வந்து பங்கடைகிறது கிடையாது, பரிசுத்தம் கிடையாது, ஆஹ் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்துகிட்டு உலகத்தோட உலகமா போறது. தேவனுக்குள்ள உள்ள பலன், அந்த வேத வசனத்தினால உள்ள பலன், அந்த சத்துவம், கர்த்தருக்குள்ள கர்த்தருக்குள்ள இருக்கிற அந்த சத்துவம் கிடையாது. உலகத்துல நானும் ஆண்டவோட பிள்ளைதான், நானும் சபைக்கு போறதான், நானும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒன்றிலுமே செயல்பட மாட்டாங்க. அந்த செயலை வந்து ஆஹ் ஆண்டவருக்காக செயல்படுகிற அந்த செயலை காட்டவே மாட்டாங்க. இவங்களா சும்மா பேசி பேசிக்கிட்டே நேரத்தை ஓட்டிக்கிட்டு பேசிக்கிட்டே நானும் அப்படிதான் நானும் அப்படிதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. கர்த்தருடைய சத்துவத்துல நம்ம பலப்படணும், ஆண்டவருக்குள்ள நம்ம இருக்கணும். அப்பதான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். அதுக்காக நம்ம தகுதிப்படணும். நான் வந்து இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட ஒவ்வொருத்தரையும் ஆண்டவரை தனித்தனியா பேர் பேரா அந்த நேரத்தில் தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே. உம்முடைய வசனத்தினால் ஆண்டவரே, உம்முடைய சத்துவத்தில் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள பலப்படுறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உம்மை ஸ்தோத்திரம். பேச்சில் அல்லப்பா ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள்ள உண்டாகிற ஆண்டவரே பலத்துல சத்துவத்துல பலப்பட்டு உம்முடைய ராஜ்யத்துல ஆண்டவரே அந்த அப்பா வாச நெருக்கம் வழி இடுக்கமான அந்த வழியில ஆண்டவரை பிரவேசித்து ஆண்டவர் உம்முடைய ராஜ்யத்தை வந்து சேர்றதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்க. யா படிக்கிற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க, ஞானத்தினால நிரப்புங்க. ஏசாப்பா உமக்கு ஸ்தோத்திரம்ப்பா. ஆண்டவர் இந்த நாள்ல பிறந்த நாளை சந்திக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே பெரியவர்கள் எல்லாரையும் ஆசீர்வதிங்க. எல்லாருக்கும் இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க. திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களை தேவன் இந்த நாள்ல ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அவர்களுக்கு இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்கப்பா. குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். விவசாயிகளுக்காக ஸ்தோத்திரம், அவங்க குடும்பத்தினர்களுக்காக ஸ்தோத்திரம், மீனவர்களுக்காக அவங்க குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம். அப்பா கடை வியாபாரிகளுக்காக ஸ்தோத்திரம், அவங்க குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம். ஏசாப்பா ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெற அந்த நாள்ல தொட்டு ஆசீர்வதிங்க. நஷ்டங்க வராதபடி காத்துக்கொள்ளுங்க தகப்பனே. விவசாயங்கள் பாதிக்கப்படக்கூடாதப்பா. அப்பா விலைவாசிகள் ஏறிக்கொண்டு போறது ஐயா. ஆண்டவரே எல்லாவற்றையும் எங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்கு இவைகளெல்லாம் நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி அப்பா. அப்பா வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கு நல்ல சுகம்பலம் ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஏசப்பா. எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.